ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மஹ்ஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. நம்ம வந்து பாடம் படிக்க போகிறோம். எல்லாட்டும் என்ன செய்வோம்? துவா செய்வோம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் கலாம் பரப்பு என்னட்ட யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உன்னுடைய மகா கருணையும் கிருபையும் ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய மென்மையாலும் கிருபை செய்யலாம். உன்னுடைய ஹபீபுடைய ரஹமத்தான பரக்கத்தான சலாத்தை கொண்டும் ரஹமத் செய்யலாம். ரப்பி ஜிதினி இல்மா, இன்னும் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வரலா. இந்த குர்ஆன் ஷரீஃபை எங்கள் உள்ளத்தில் வஸ் வசந்தமாக்கி வையல்லா. என்ன செய்யணும்? வசந்தமாக்கி வையல்லா, வசந்தமாக்கி வையல்லா. இப்லீஸானுடைய எல்லா தீமையிலேருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு குர்ஆன் ஓதுறதுல வெறுப்பு இல்லாமல், சந்தேகம் இல்லாமல், ஞாபக மறதி இல்லாமல் நாங்கள் பிரியத்தோட உன் கலாமை ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசிபாக்கி வரலாம். அதையும் உன் கபியுடைய ரஹமத்தான பரக்கத்தான சலவாத்தின் ரஹமத்தை கொண்டு எங்களுக்கு நசிபாக்கி வரலாம். வாயிர தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, போன வாரம் என்ன படித்தோம்? ரேயும் ஜேயும் படிச்சிட்டோம். நீங்கள் குரான் எடுத்து பாருங்கள். இதில் வந்து பீச்சங்கை மாதிரி தான் இருக்குது. நான் வலது கையில் தான் வைக்கிறேன், ஆனால் இடது கை மாதிரி வருது. அதனால் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் ரேயும் ஜேயும் வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். அதை நீங்கள் தான் ஞாபகம் வச்சுக்கிறணும். நான் திரும்ப திரும்ப அதே இப்போ ஓதுன பாடத்தை ஓத முடியாது. அதனால் உங்களுக்கு எதுவும் விளங்கலைன்னா திரும்ப சே சேனலை தொட்டிங்கன்னா சேனல் வந்துடும். நான் முதலேருந்து சொல்லிட்டேன். நான் வீட்டுக்கு வந்து ஓதுனாலும் நினச்சி வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ வந்து அல்லாஹ் உங்களுக்கு எல்லா வகையிலையும் ரஹமத்தும் பரக்கத்தும் இலவாக்கி வச்சுருக்கான், ரஹமத்தாக்கி வச்சுருக்கான். அதனால் சேனல் தொட்டால் என் சேனல் வந்துடும், நான் பாடம் சொல்லி தருவேன். இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, சீனு. சீனு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பாருங்கள், மூணு மாதிரி வரும். இப்படி வந்து இப்படி வரும். இதுக்கு பேர் சீனு. இது வந்து பாடத்தில் இதே மாதிரி தான் வரும். ஆனால் இந்த மூணு மூணு மாதிரி இருக்கிற கோடு, அந்த கோடு வரும். சேர்ந்து வரும்போது இந்த வளைவு மாறிடும். அதனால் மனசில் பதிய வச்சுக்கிறோங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த ஷீமு, இந்த மூணு மூணு கோடு பாருங்க. அதே மாதிரி இந்த வளைஞ்ச கோடு மாறிடும், எடுத்துருவாங்க. இந்த மூணு மாதிரி கோடு வரும். இதுக்கு மேலே மூணு நொக்கத்து வரும். மூணு புள்ளி வந்தால் அது ஷீம் தான். இதே மாதிரி தான் வரும். நான் சொல்லி கொடுக்குறது எதுக்கு? எழுத்தை புரிஞ்சு ஓதுறக்காண்டி சொல்லி கொடுக்குறேன். அதனால் பொடுபோக்காக கவனிக்காமல் என் மேலே குறை சொல்லாதீங்க. அப்புறம் என்னது? சாது.
இப்படி இருந்தால் போட முடியும், இப்படி இருந்தால் போட தெரியலை. ம் இந்த பாருங்கள், இது சாது. இந்த சாது இதே இதே மாதிரி தான் வரும், எதுவுமே மாறாது, இதே மாதிரி தான் வரும். இது லாது, இதில் நொக்கத்து இருக்கும் மேலே. இது சாது, இது லாது, இதே மாதிரியே உருவம் வரும், யாரும் மாற்ற வேணாம். அப்புறம் இதெல்லாம் ரொம்ப நேரம் சொல்கிற பாடம் இல்லை. எழுத்து என்னென்று வரும், எழுத்து வ மொத்த வ பெரிய வார்த்தைகள் வாசிக்கும் நான் சொன்னேன்ல, கண்ணன் ஊர்வை சேர்ந்தான், அந்த வார்த்தையை நீளமாக படிக்கும்போது இந்த மாதிரிலாம் எழுத்து மாறுங்கிறக்காம தான் நான் போன வாரம் ஜே வரைக்கும் மொ முத வ அலிப்படத்தில் உள்ள மேவரி பூரா சொல்லி கொடுத்துட்டேன். இன்றைக்கி ரெண்டாவது வரி சொல்லித்தரேன். சாது இதே மாதிரியே வரும், லாது இதே மாதிரி வரும், நொக்கத்து மேலே இருந்தால் லாது. இப்போ தோ தோ எப்படி வரும்? இந்த மாதிரி எடுத்து வச்சா எனக்கு வர கூட வைக்க வரலை. தோ லோ நான் எழுதிக்கிறேன். கொயினும் ஐனு ஒரு கொண்டை. ஆ இப்போ நேரம் வச்சா எழுத முடியும், எழுதிட்டேன், எழுத வருது. இப்போ நான் என்ன சொல்லி தந்தேன்? சீனும் இதே மாதிரியே வரும், ஷீமும் இதே மாதிரியே வரும், ஆனால் நொக்கத்து மேலே வரும் மூணு நொக்கத்து. சாது இதே மாதிரியே வரும், லாது இதே மாதிரி வரும், நொக்கத்து மேலே இருக்கும். அப்புறம் தோ, இந்த தோ இதே மாதிரியே வரும், வேறு மாறாது. இந்த லோக்கி மேலே புள்ளி இருந்தால் அது லோ, இதே மாதிரியே வரும். ஐனு கொயினு மாறும் சொல்லித்தரேன். இந்த ஃபே வந்து இந்த மாதிரி இப்படி ஒரு ஒரு கொண்டை வச்சு இப்படி வரும், ஃபே நுணுக்கத்து மேலே இருக்கும். ஆனால் எழுத்தோடு சேர்ந்து வரும்போது இப்படி இருக்கும், முட்டை மாதிரி வந்து ஒரு புள்ளி வச்சுருப்பாங்க. எடுத்து பாருங்கள், நான் சொல்கிறத காதில் வாங்குங்க. ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே வந்து எப்படி வரும்? வா ஆரம்பத்துக்கு என்ன சொல்லுவாங்க, ஹெட்டிங்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தலைப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இப்படி ஒரு கொண்டை வச்சு இப்படி வச் புள்ளி வச்சுருப்பாங்க. ஆனால் எழுத்து சேர்ந்து வரும்போது இப்படி ஒரு முட்டை போட்டு இது மேலே ஒரு புள்ளி வச்சுருப்பாங்க, அதுதான் ஃபே. மறுபடியும் மறுபடியும் சொல்லித்தரேன், மறுபடியும் நீங்கள் கவனமாக ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஃபே வந்து ஆரம்பத்துக்கு இந்த மாதிரி ஃபே கொண்டை வச்சு புள்ளி வைப்பாங்க, இந்த வளைவு வரும். எழுத்து சேர்ந்து வரும்போது இப்படி ஒரு முட்டை வச்சு ஒரு புள்ளி மட்டும் மேலே வச்சுருப்பாங்க, அதை நம்ம ஃபேன்னு கண்டுபிடிக்கணும்.
முட்டை மாதிரி வந்து மொக்க நொக்கத்து மேலே இருக்கும். இதெல்லாம் எந்த ஆளையும் சொல்லித்தர மாட்டாங்க. அல்லாஹ் எனக்கு கொடுத்த அறிவை வச்சு உங்களுக்கு புரியணுமேனு இதை அல்லாஹ் எனக்கு சொல்ல வச்சுருக்கான். நீங்கள் திரும்ப திரும்ப புரிஞ்சுக்குங்க, பார்த்துக்குங்க, ஞாபகம் வச்சுக்குங்க. இந்த ஃபே இந்த மாதிரி தான் வரும். சரி, இதுக்கு மேலே சொல்ல முடியாது, நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த ஐன் வந்து எப்படி வரும்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்படி கருப்பாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் வந்து போர்டில் இப்படி தே தேய்ச்சி போட்டு காட்டுறேன். எப்படி வரும் ஐனு. அதே மாதிரி கொயின் வந்து இப்படி வந்து கருப்பு கருப்பாக இருக்கும். எழுத்தில் கருப்பு மை போட்டிருப்பாங்க, அடர்த்தியாக இருக்கும். இது வந்து இது ஐனு, இது கொயினுன்னா நோக்கத்தை வச்சுருப்பாங்க. மறுபடியும் சொல்லித்தரேன், ஐனு இப்படி வராது. ஆரம்பத்துக்கு இது மாதிரி வரும், ஐனு வரும், கொயின் வரும். சேர்ந்த எழுத்தில் என்ன செய்யும், மாறிடும், கருப்பாக எழுத்து இருக்கும். நான் சொல்லுவேன் பிள்ளைங்களுக்கு, நான் ஓதி கொடுக்குற காலத்தில் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் கருப்பாக இருந்தால் என்ன எழுத்துனா ஐனு, கருப்பாக இருந்தால் என்ன எழுத்து ஐனு, கருப்பாக இருந்தால் என்ன எழுத்து ஐனு. அதை வந்து நான் காட்டுறேன். இப்போ அதை காட்டினா மற்ற பாடம் படிக்க முடியாது. நான் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். கருப்பாக இருந்தால் ஐனு, நொக்கத்து வச்சுட்டா கொயினு. அப்புறம் ஒரு கொண்டை ஒரு நொக்கத்துக்கு சும்மா ஒரு முட்டை போட்டு ஒரு புள்ளி நொக்கத்து மேலே வச்சுருப்பாங்க, அதுதான் பே. இவ்வளோ தான் பாடம் இன்றைக்கி. நீங்கள் என்ன செய்யணும், மறுபடியும் நான் சொல்லி கொடுத்ததை எடுத்து இந்த எழுத்து எப்படி போடும், எப்படி வரும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு என்ன செய்யணும், நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். இன்ஷா அல்லாஹ். ரெண்டு வரி படித்தாச்சு, எனக்கு மூணாவது வரியை அடுத்த வாரம் சொல்லித் தருவேன். சொல்லித்தந்த பிறகு என்னாகும், இந்த எழுத்தெல்லாம் உங்களுக்கு காட்டி உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன் இன்ஷா அல்லாஹ். சரி, நான் சொல்லியிருக்கேன். எதுவும் பிழை வந்தால் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். திரும்ப திரும்ப ஆரம்பிக்கும் போது சலவாத் சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாட்ட ரொம்ப அழுது துவா செஞ்சு குர்ஆன் ஓதுங்க. சும்மாலாம் ஏ இப்போ ஒரு வேலைக்கு போனால் அந்த வேலையை கற்றுக்கிறதுக்கு நாளாகும், கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அல்லாவுடைய கலாமம் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா ஞானமும் இல்லை. ஒருத்தருக்கு நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, ஒருத்தருக்கு புரியாமல் இருக்கும். புரியாமல் இருக்காது. நான் சொல்லி கொடுக்கறது அல்லாஹ்வை கொண்டு ஒரு நாளும் புரியாமல் இருக்காது. எல்லாருக்கும் புரியும் மாதிரி தான் நான் சொல்லித்தரேன். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சு ஓதிக்கிறங்க, திரும்ப திரும்ப போட்டு பார்த்துக்குங்க. சரி, அப்புறம் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும், அப்புறம் என்னமோ ஈரான் நாட்டிலையும் என்னமோ சண்டையா, இன்னொரு நாட்டிலையும் என்னமோ சண்டையா. அது வந்து நான் சொன்னேன், கடைசி ச ருக்குவில் ருக்கு செய்யும்போது அல்லாட்ட செலவா சொல்லி துவா செய்யுங்க.
அந்த மக்கள் நம்ம மக்கள் அங்கே இருந்தால் நம்ம என்ன செய்வோம், அந்த மாதிரி நம்ம நினச்சி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் எனக்காண்டி துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். எல்லா மக்களுக்காண்டியும் துவா, உலக முஸ்லிமுக்காண்டி துவா செய்யுங்க. மூணு சனா கபராளிக்காக துவா செய்யுங்க. தாய் தகப்பனுக்கும் துவா செய்யாமையும் அது என்னது தொழுகாமையும் இருக்காதிங்க. தாய் தகப்பனுக்காக வேண்டி உங்களால் முடிஞ்ச காசை உங்களால் முடிஞ்சதை ஹதியா செய்யுங்க. என் தாய் தகப்பனுக்கு இந்த ச சக்காத்தை ஏற்று என் சார்பாக எத்தி வை அல்லான்னு துவா செய்யுங்க. தாய் தகப்பனுக்கு செய்கிற துவா ச சதக்கா வந்து ஒரு லட்சம் நன்மை தரேன்னு சொல்கிறேன், நான் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் புரிஞ்சு அந்த தொழுகையை யார் மா வாரம் வாரம் நான் திங்கக்கிழமை அந்த என் சேனலில் உள்ள அது என்ன சொல்கிறது, என் சேனல் குரூப்பில் உள்ளவங்கள நான் போட்டு விட்றேன். எல்லாருக்கும் நான் ஞாபகமாக அல்லா எனக்கு ஞாபகம் கொடுக்குறேன், நான் எல்லாருக்கும் போட்டு விட்றேன். அதன்படி தொழுது வாங்க இன்ஷா அல்லாஹ். வாயிரதா வாயிரதா இல்லை இல்லை நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல சலாமத்தையும் நல்ல பொறுமையும் நல்ல ஹிதாயத்தையும் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும். எல்லா மக்களும் நல்லபடியாக ஓதிக்கிறங்க. வாயிரதான் யார் சொல்லாக செய்யட்டும் அல்லா. வாயிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.